ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜீவா, sweet ஏரியா ஈரோடு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தான் கீ மைசூர் பாக்கு, சரிங்களா? அது நிறைய பேர் கேட்டுருக்கீங்க, கீ மைசூர் பாக்கு ஃபுல் வீடியோ போடுங்க, ஃபுல் வீடியோ போடுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? அதுக்கோசரம் உங்களுக்கோசரமாக இந்த வீடியோ செய்கிறோம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைசூர் பாக்கு தேவையானது நாலு கிலோ சர்க்கரை, தொள்ளாயிரம் கிராம் கடல மாவு, நூறு கிராம் மைதா, நாலு லிட்டர் எண்ணெய், ஹாஃப் கேஜ் சுகர்லெஸ் கோவா, சரிங்களா? பாருங்கள், நாலு கிலோ ச சுகரு, முக்கால் லிட்ரு தண்ணி. வாங்க, அதுக்குள்ளே நம்ம அந்த கடல மாவு வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறோன்னு பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க, எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் அந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்க எப்படி இருக்கா, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதுமானதுதான். பாருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்க, போதுமானதுதான். இந்த அளவுக்கு இருந்தால் மிக்ஸ் பண்ணி வச்சு மாவு ஆயில் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். பாருங்க, அவ்வளோதான். லைட்டாக ஃபஸ்ட் டைம் மாவு அந்த மாவு மிக்ஸ் போட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கொதி வரும். கொதி வந்தோடனே லைட்டாக ஒரு டைம் ஒரு முந்நூறு எம்எல் ஆயில் மிக்ஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டு டைம் மிக்ஸ் பண்ணிடணும். முந்நூறு எம்எல் நம்ம முந்நூறு எம்எல் முந்நூறு எம்எல் ஒரு ரெண்டு டைம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம சுகர்லெஸ் கோவா போடணும். அது போட போக சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு லைட்டாக ஹீட் வச்சு கொதிக்கணும். கொதிச்சு அடுத்ததான் மைசூர் நல்லா உள்ள கலர் ப்ரௌனாக வரும். அவ்வளோதான். இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த சுகர்லெஸ் கோவா போட்டுக்கலாம். பாருங்க எப்படி கொதிக்குது பாருங்க. கோவா கோவா போட்டதுக்கு ஒரு பத்து நிமிஷம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முந்நூறு கிராம் ஆயில் இதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் விட்டுருந்தீங்கன்னா mysurepak ரெடி ஆகிடும். மொத்தமாகவே இந்த mysurepak அடிக்கிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம்லேருந்து முப்பது நிமிஷம் தான் ஆகும். ம் அவ்வளோதான், எண்டுக்கு வந்துருச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் mysurepak. பாருங்க, இதுக்கு நீங்கள் ஃபுட் கலர் போட்டாலும் சரி போடலனாலும் சரி, நம்ம கடையில் போடுறதுனால கொஞ்சம் லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறோம். நீங்கள் போடாமல் இருந்தாலும் ஓகே, அதான் இருக்கும். mysurepak ரெடி ஆகிடுச்சு. நெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், my K Mysuore pak ready. நல்லா தட்டில் எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். ஊற்று ஊற்று, வலிச்சு வலிச்சு. ம், முனையில புடியா, நல்லா வலிக்கிற நீ போ.
Mysuore pak ready.
இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறணும். Mysuore pak நல்லா ஆறிடுச்சு. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதை பாருங்க, அப்படியே கவுத்தரலாம். வாங்க அப்படியே கட்டிங் போட்டுடலாம். தொடர்ந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னா புரியாது உங்களுக்கு. பாருங்க, ஓப்பன் பண்ண போகிறோம் பாருங்கள். அப்படி ப்ரௌன் கலராக இருக்கா, சூப்பராக இருக்கு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே பீஸ் போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கைஸ், மேலும் இந்த வீடியோ பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Mysuore pak எப்படி இருக்கு பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் ஆதரவு கொடுத்தா தான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். உங்களுக்கு என்ன டவுட்னா கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். சரிங்களா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.